நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சாலமோனுடைய ஞானத்தை பற்றி நாங்கள் போன செய்தியிலே பார்த்தோம். அந்த ராஜஸ்திரீ அவருடைய ஞானத்தை வாயினால் மாத்திரம் கேட்கவில்லை, அவருடைய ஞானத்தை அவள் பார்த்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த வருஷத்திலே நம்மை கட்டும்படி அழைத்திருக்கிறார். வீடானது ஞானத்தினால் கட்டப்பட்டு விவேகத்தினால் நிலைநிறுத்தப்படும். ஞானத்தை நாங்கள் கேட்பது கட்டுவதற்காக மாத்திரமல்ல. அந்த 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடங்குகிறது. அவளுடைய சாலமோனுடைய அந்த கீர்த்தியின் நிமித்தமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது, கர்த்தருடைய நாமத்துக்கு கனம் உண்டாயிற்று. அதே போல நாங்கள் ஆண்டவரத்தில் ஞானத்தை கேட்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில அந்த ஞானத்தை உபயோகிக்கும்படியா போது ஒன்லி நம்முடைய ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில் மட்டுமல்ல, நம்முடைய மார்க்கெட் பிளேஸிலே, நாங்கள் வெளிப்புறமான வாழ்க்கையிலே, நம்முடைய உலக பிரகாரமான காரியங்களிலே அந்த ஞானத்தை நாங்கள் உபயோகிக்கும் போது மற்றவர்கள், தேவனை அறியாதவர்கள் நம்மை பார்த்து ஞானவான்கள் என்று சொல்லத்தக்கதாக, வெறுமனே இவர்கள் பேசுகிறவர்கள் அல்ல, உண்மையாகவே இவர்கள் ஞானத்தை காரியங்களை உபயோகப்படுத்துகிறவர்கள் என்று மற்றவர்கள் சொல்லத்தக்கதாக, அதனால் தேவனுடைய நாமத்துக்கு கனம் உண்டாகத்தக்கதாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இன்று சாலமோனுடைய அந்த ஜெபத்தை நாங்கள் பார்க்கலாம். அந்த காரியம் 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. 1 ராஜாக்கள் 10:25 சொல்கிறது, வருஷா வருஷம் அவரவர் தங்கள் காணிக்கையாகிய வெள்ளி பாத்திரங்களையும் பொற்பாத்திரங்களையும் வஸ்திரங்களையும் ஆயுதங்களையும் கந்தக வர்க்கங்களையும் குதிரைகளையும் கோவாறு கழுதைகளையும் கொண்டு வருவார்கள். எல்லா ஜனங்களும் அவருடைய ஞானத்தை கேட்பதற்காக பூமியின் ஜனங்கள் எல்லாரும் அவருடைய முக தரிசனத்தை நாடினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் அங்கே ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த செட் ரேட்டிலே என்ன ரேட் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த ரேட்டிலே அவனுக்கு காணிக்கையை கொண்டு வருவார்கள். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை சாலமோனுக்கு கொடுத்திருந்தார். இந்த உலக மக்கள் இப்பொழுது யாரை நோக்கி ஓடுகிறார்கள்? இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸை நோக்கி ஓடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அப்படியான ஒரு ஞானத்தை அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸிலிருந்து பெற்றுக்கொள்கிறார். எனக்கு பிரியமானவர்கள், இந்த காரியம் மாற்றப்பட வேண்டும். இந்த உலகத்தின் ஜனங்கள் தேவனுடைய ஆலயத்தை நோக்கி வர வேண்டும், தேவ மனுஷர்களை நோக்கி வர வேண்டும். தேவனுடைய அந்த ஞானத்தை கேட்பதற்காக அவர்கள் தேவனுடைய சபையை நாடியும் தேவனுடைய மக்களை நாடி தேவ மனுஷர்களை நாடியும் வரும் காலங்களில் வரத்தக்கதாக கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஜனங்களுக்கு ஞானம் அவர்கள் தேடுகிறார்கள். அதனால் தான் அவர்கள் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸை நோக்கி போகிறார்கள். யார் அவர்களுடைய அறிவுக்கு நன்றாக பேசுகிறார்கள், அவருடைய கேள்விகளுக்கு பதில் கொடுக்கிறார்கள், உலகப்பிரகாரமான காரியங்களை அவருக்கு அறிவிக்கிறார்கள். இந்த ஜனங்களை நோக்கி மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, இந்த காரியம் மாற்றப்பட வேண்டும். அன்று இந்த சகல ஜனங்களும் சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்திருந்தார்கள். சாலமோனுடைய பெரியவரை நாங்கள் ஆராதிக்கிறோம். சாலமோனை விட பெரியவருடைய பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிறோம். இந்த நாட்களிலே, இனி வருகிற நாட்களிலே இந்த ஜனங்கள், உலகத்தின் ஜனங்கள் தேவனுடைய சபையை நாடி வரத்தக்கதாகவும், தேவனுடைய மனுஷர்களுடைய வாயிலிருந்து அந்த ஞானத்தை கேட்கத்தக்கதாகவும், தேவனுடைய மனுஷர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் ஞானத்தை பிரயோகிப்பதை அவர்கள் பார்க்கத்தக்கதாகவும், வெறுமனே கேட்கிறவர்கள் அல்ல, அவர்கள் பார்க்கத்தக்கதாக நம் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு பிரியமானவர்கள், இதற்கு காரணம் அப்படிப்பட்ட ஞானம் ஆண்டவர் சாலமோனுக்கு கொடுத்தான்னு சொன்னான். அவன் சாலமோன் ஆண்டவரிடத்தில் அந்த ஞானத்தை கேட்டான், அவன் ஜெபம் பண்ணினான். நாங்களும் ஆண்டவரிடத்தில் கேட்கும் போது அவர் நமக்கும் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்திலேயும் 2 நாளாகமம் முதலாம் வசனத்தில் முதலாம் அதிகாரத்திலும் இந்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் எப்படியாக ஆண்டவர் தரிசனமாகி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் போது அவன் சாலமோன் எப்படியாக சொல்கிறார், ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது heart of understanding, understanding heart, ஞானமுள்ள இருதயம் என்று தமிழில் போடப்பட்டிருக்கிறது. அங்கே இதில் ஆங்கில மொழிபெயர்ப்பை நீங்கள் பார்த்தீர்களும் ஆங்கில மொழிபெயர்ப்பில் எப்படியாக போடப்பட்டிருக்கிறது, அண்டர்ஸ்டாண்டிங் ஹார்ட். அவன் கேட்டது வந்து அண்டர்ஸ்டாண்டிங் ஹார்ட் எனக்கு தந்தருளும், ஏராளமாயிருக்கின்ற உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க ஜாராலே ஆகும் என்றான். 10ஆம் வசனம், சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்தில் அவன் இந்த காரியத்தை கேட்ட, அவன் தனக்காக எதுவும் கேட்கவில்லை. அவன் கேட்ட காரியம் வேதம் சொல்கிறது, அவருடைய சித்தத்தின்படி நாங்கள் எதை கேட்டாலும் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறோம். அவருடைய நோக்கமெல்லாம் இந்த ஜனங்களை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த அந்த இஸ்ரவேல் மக்களை சரியான முறையிலே வழி நடத்த வேண்டும், ஒழுங்காக நியாயம் விசாரிக்க வேண்டும். பல சமயங்களே பிரியமானவர்களை, நாங்கள் நல்லவர்களை தீயவர்கள் என்று நாங்கள் நினைத்து விடுகிறோம். என்றால் எங்களால் அதற்கு மேலாக வெளிப்புறமாகத்தான் பார்க்க முடியும், அதற்கு மேலாக நாங்களால் ஒன்றும் பார்க்க முடியாது. அது ஆண்டவருடைய பார்வையிலே மிகவும் அவன் ஆண்டவருக்கு மன வேதனை உண்டாக்குறதா இருக்கிறது. என்றால் அவர்கள் செய்கிற காரியங்களை வைத்து அல்லது நாங்கள் வெளியே பார்க்கிற காரியங்களை வைத்து நல்லவர்களை நாங்கள் தீயவர்கள் என்று நினைத்து விடுகிறோம், கெட்டவர்கள் என்று நினைத்து விடுகிறோம். அதே சமயத்திலே அநேக கெட்ட மனிதர்கள் உள்ளாக தவறான நோக்கங்களோடு இருக்கிற மனுஷர்கள் வெளிப்புறமாக அவர்கள் நடிக்கும் போது நாங்கள் அவர்களை நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்து போகிறோம். அது ஆண்டவருக்கு அது பெரிய பிரச்சனை இல்லாவிட்டாலும் நாங்கள் நல்லவர்களை நாங்கள் கெட்டவர்கள் என்ற அந்த எண்ணம் நாங்கள் கொண்டாலே அது ஆண்டவருடைய பார்வையில் என்னுடைய வாழ்க்கையை நான் உணர்ந்திருக்கிறேன். அதை நாங்கள் அந்த எண்ணம் நமக்கு இருக்கும் போதே அது ஆண்டவரை மிகவும் வருத்தப்படுகிற காரியமாக இருக்கிறது. அது நமக்கு எப்படி முடியும்? நமக்கு ஆண்டவர் அந்த கிருபையை கொடுத்தாலே ஒழிய, அந்த ஞானத்தை கொடுத்தாலே ஒழிய நமக்கு வழி உட்புறமாக ஒன்றையும் பார்க்க முடியாது. நம் ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபையை தந்து கர்த்தர் வழி நடத்துவாராக. சாலமோன் தனக்காக எதுவும் கேட்கவில்லை. அவருடைய ஜனங்களுக்காக, ஆண்டவருடைய ஜனங்களை வழி நடத்துவதற்காக அவருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஹார்ட்டை கேட்டார். அந்த கேட்டது ஆண்டவருடைய பார்வையிலே உகந்த விண்ணப்பமாக இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய காரியமெல்லாம் எதை பற்றி இருக்கிறது? தேவனுடைய ராஜ்யத்தை பற்றிய கரிசனை நமக்கு இருக்கிறதா? அல்லது அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்து நமக்கு கரிசனை இருக்கிறதா? நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் அது சம்பந்தமாக இருக்கிறதா? அல்லது எனக்கு இது வேணும், எனக்கு அது வேண்டும் என்று நாங்கள் எங்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம்? இந்த நேரத்திலே நாங்கள் அதை ஒரு முறை பார்ப்போம். எப்படிப்பட்ட ஜெபங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம்? அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய அடுத்த காரியங்களை நாங்கள் கேட்கும் போது, அல்லது இந்த ஆத்துமாக்களை குறித்த காரியங்களை கேட்கும் போது அது ஆண்டவருடைய பார்வையிலே உகந்த விண்ணப்பமாயிருக்கும். அது மட்டுமல்ல, அது நாங்கள் கேட்கும் போது அது மட்டுமல்ல, எல்லாவற்றையும் நமக்கு கூட்டி கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். சாலமோனுக்கு கேட்டது போல, நீ உனக்காக ஒன்றும் கேட்கவில்லை, ஆனாலும் நான் உனக்கு எல்லாவற்றையும் தருகிறேன் என்று ஆசீர்வதித்த தேவன் நம்மையும் அவர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். மத்தேயு 6:33 சொல்கிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியை நீங்கள் தேடும் போது உங்களுக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும். அவருடைய விண்ணப்பம் ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்ததா இருந்தது. ஏனென்றால் அவன் ஆண்டவருடைய காரியத்தை கேட்டான். இன்றைய நாளிலும் நாங்கள் ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை ஜெபத்திலே கேட்கும் போது, தேவனுக்குரிய காரியங்களை நாங்கள் கேட்கும் போது, அந்த மத்தேயு 6:33 நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே வந்து நிறைவேறும், நிச்சயமாக நிறைவேறும். அப்படியாக கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அண்டர்ஸ்டாண்டிங் ஹார்ட்டை கேட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2 நாளாகமம் 1 2 நாளாகமம் முதலாம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சாலமோனை உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும்போது, அப்பொழுது தேவன் சாலமோனை நோக்கி, இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்து, என்ன சொல்கிறார் சாலமோன்? 10ஆம் வசனம், இப்பொழுதும் இந்த ஜனத்துக்கு முன்பாக போக்கும் வரத்துமா இருக்கத்தக்க ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும். இங்கே சொல்லப்பட்டிருக்க knowledge and understand, knowledge and wisdom. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது எனக்கு ஞானமுள்ள இருதயம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஹார்ட்டை தாரும் ஆண்டவர் என்று சாலமோன் கேட்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே அவன் விஸ்டத்தையும் நாலேஜையும் கேட்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஏராளமாக இருக்கிற இந்த உம்முடைய ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்கவன் யார் என்றார். அப்பொழுது தேவன் சாலமோனை நோக்கி, இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடியினாலும் நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் பகைஞனின் பிராணனையும் நீடித்த ஆயுசை கேளாமல் நான் உன்னை அரசாள பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்க தக்க ஞானத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டபடியினால், இப்படியாக நீ இந்த காரியம் உன்னுடைய இருதயத்திலே இருந்தது என்று ஆண்டவர் சொல்கிறார். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்க, அவன் கேட்ட காரியம் ஆண்டவருக்கு உகந்த விண்ணப்பமாக இருந்தது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் சொல்கிறார் சாலமோனை நோக்கி, இந்த காரியம் உன்னுடைய இருதயத்திலே இருந்தது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய வார்த்தையை கேட்பதில்லை, நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையை கேட்பதில்லை. நாங்கள் ஜெபிக்கும் போது எங்களோடு கூட இருக்கிறவர்கள் நம்முடைய வார்த்தையை கேட்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் நம்முடைய இருதயத்திலே என்ன இருக்கிறது என்று பார்க்கிறார். பிரியமானவர்களே, நாங்கள் இருதயத்திலே ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியிலே நாங்கள் ஒன்றை பேச முடியும். உள்ளுக்கே விசுவாசம் இல்லாமல் நாங்கள் காரியங்களை கேட்க முடியும். ஆண்டவரால் இதை செய்ய முடியுமா என்ற சந்தேகத்தோடு நாங்கள் கேட்க முடியும். உள்ளுக்கே வேறொரு காரியத்தை வைத்துக்கொண்டு வாயினாலே வேறு காரியத்தை சொல்ல மனுஷர்களாக எங்களுக்கு முடியும். வெளியே இருக்கிறவர்கள் நம்முடைய வார்த்தையை கேட்கிறார்கள். ஆனால் தேவன் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். உண்மையாக நம்முடைய இருதயத்தில் என்ன இருக்கிறது, உண்மையாக என்ன இருக்கிறது என்று அவர் சரியாக அந்த உண்மையாக இருக்கும்போது, அந்த காரியம் கர்த்தருக்கு ஏற்புடையதாக இருக்கும்போது நிச்சயமாக அந்த ஜெபத்துக்கு பதிலை ஆண்டவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்திலே இந்த காரியங்களை அன்னாள் அழுதாள், அவருடைய வாயில் வசைந்தது, எதுவுமே வார்த்தை வரவில்லை. அவருடைய இருதயத்தை அவள் ஊற்றி ஜெபித்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அந்த ஜெபத்துக்கு பதிலை கொடுத்தார். நம்முடைய அந்த விஸ்பர்ஸ், நம்முடைய இருதயத்தின் விஸ்பர்ஸை ஆண்டவர் கேட்கிறார். ஏனென்றால் அவர் கேட்பதில்லை, நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். உண்மையாகவே அந்த காரியம் நம்முடைய இருதயத்தில் இருக்கும் என்று சொன்னால் அதற்கு பதில் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கு. எனக்கு பிரியமானவர்களே, நமக்கு ஞானம் தேவையா இருக்கிறது. வெறுமனே நம்முடைய வாயினால் மற்றவர்கள் ஞானத்தை கேட்பதில்லை. ஸோ நிச்சயமாக நாங்கள் சொல்ல முடியும், நாங்கள் அறிக்கை செய்ய முடியும், I am the woman of wisdom, I am the man of wisdom. நாங்கள் அப்படியாக இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய வாயினால் மாத்திரம் அவர்கள் நம்முடைய ஞானத்தை கேட்கக்கூடாது. அவர்கள் நம்முடைய ஞானத்தை நாங்கள் இருக்கிற காரியங்களை வைத்து, அங்கே சொல்லப்பட்டிருக்க சாலமோனுடைய அவனுடைய சாப்பாட்டை அவன் பார்த்தான், அவருடைய வேலைக்காரர்களை பார்த்தார், வேலைக்காரர்கள் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை பார்த்தார், அவன் ஆலயத்துக்கு போகிற அந்த பாதையை பார்த்தார், எல்லாவற்றையும் பார்த்தார், அவன் ஞானத்தை பார்த்தார். ஏனென்றால் சாலமோன் ஞானத்தை காரியத்தில், நடைமுறை காரியத்தில் அவன் மாற்றி வைத்திருந்தான், சிஸ்டமாக மாற்றி வைத்திருந்தான். வெறுமனே வாயினால் மாத்திரமல்ல, செயலில் அவன் எடுத்து போட்டிருந்தான்.